வானத்தில் பிரம்மாண்டமான ஒரு புகை மண்டலம் வரும் இதை எதிர்பார்த்து கொண்டுருங்கள் இப்போ இந்த புகை மண்டலம் எண்டான்னு துஹான் எண்டாய் என்ன இப்போ நாங்க முஸ்லீம்கள் நம்பிய ஒரு விடயம் இருக்குது உலகம் அழிவதற்கு முன்னால் பத்து அடையாளங்கள் வரும் அல்ஹம்துல்ல ஒஸ்ஸல தோசல மலா அரசூல் இல்லா அஹ்மாபாத் ஃபகத காலல்லாஹ் ஹுஸ்ப ஹஹ நஹூ த அல ஃபிஹித் கரீம் اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فارتقب يوم تاتي السماء بدخان مبين يغش الناس هذا عذاب اليم ربنا نَكْشِفْ عنا العذاب إنا مؤمنون أنا لهم الذكرى وقد جاءهم رسول مبين ثم تولوا عنه وقالوا معلم مجنون إنا كاشف العذاب قليلاً إِنَّا كَاشِفُ الْعَذَابِ قَلِيلًا إِنَّكُمْ عَائِذُونَ يَوْمَ نَبْطُشُ الْبَطُشَةَ الْكُبْرَى إِنَّا منتقمون وَلَقَدْ فَتَنَّا قَبْلَهُمْ قَوْمَ فِرْعَوْنَ وَجَاءَهُمْ رَسُولٌ كَرِيمٌ ان ادوا الي عباد الله اني لكم رسول امين وان لا تعلوا على الله اني اتيكم بسلطان مبين سوره الدخان رياء பத்தாவது ஆயத்திலிருந்து பதின் ஆறாவது ஆயத்து வரை அல்லா சுப்ஹா நகமத் ஆலாவுடைய ஒவ்வொரு வாக்குகளையும் நம்பி வாழக்கூடியவர்கள்தான் முஸ்லீம்கள் முஸ்லீம்களுக்கு வழிகாட்டியாக இறக்கப்பட்ட குர் ஆனில் என்னென்ன விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றதோ அவைகளை மிக கவனமாக வாழ்க்கையில் எடுத்து நடக்கும் பொழுதுதான் இந்த சமூகம் மேலே உயர்ந்து வரும் இந்த சமூகத்துடைய உயர்வுக்காக நாம் தேவையில்லாதவர்களை எல்லாம் வழிகாட்டிகளாக எடுத்துவிடக்கூடாது தேவையில்லாதவர்கள் என்று சொல்லும் பொழுது குர்ஆன் ஹதீஸை அறியாத தெரியாத அனைவர்களுமே இந்த சமூகத்துக்கு தேவையற்றவர்கள் அவர்கள் யாராக இருந்தாலும் சரி விளங்கிக்கொள்ளுங்கள் யாருக்கு குர்ஆன் ஆன் ஹதீஸ் தெரியாதோ அவர்களை ஒரு நாளும் பின்பற்றுவதற்கு போய்விடக்கூடாது அவர்கள் எந்த விதமான தலைமத்துவத்தில் இருக்கலாம் அல்லது பணத்தில் உயர்ந்தவர்களாக இருக்கலாம் அல்லது அரசியலில் உயர்ந்தவர்களாக இருக்கலாம் எதில் இருந்தாலும் குர்ஆன் தெரியுமாக இருந்தால் அவரை தலைவராக எடுக்கலாம் அல்லாஹுஹான் ஆலா இந்த ஆயத்துகளில் சொல்லக்கூடிய விடயம் என்ன தெரியுமா ஃபாரோ ஃபாரோதாஹேபு முஸ்லீம் சமூகத்தினர்களே மனிதர்களே எதிர்பார்த்து வாழுங்கள் எதை எதிர்பார்க்குங்க அப்போ உலகத்தில் நடக்கிற நிகழ்வுகளை கண்டு உடனே பயந்து விடக்கூடாது உலகத்தில் நடக்கக்கூடிய சில ஏற்ற தாழ்வுகள் சில வெற்றி தோல்விகள் இதை வச்சு வெற்றி என்று கனவு கண்டுவிடக்கூடாது அல்லாஹ் சொல்லக்கூடிய விடயம் என்னோ தாக்கி எதிர்பார்த்து இன்னும் எதற்கும் முடிவு வரவில்லை எதற்கும் இன்னும் முடிவு வரவில்லை இதே சுரத்து துஹானுடைய கடைசி ஆயத்தை கொஞ்சம் பாருங்க ஐம்பத்தி ஒன்பதாவது ஆயத்தை நபியே எதிர்பார்த்து கொண்டுங்கள் முழு உலகமுமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது யார் வெற்றி அடைவது யார் தோல்வி அடைவது யார் வெற்றி அரசியல்வாதியா வெற்றி அல்லது அதிக சம்பளம் எடுக்கக்கூடியவர்களா வெற்றி அல்லது ஒவ்வொருவருடைய கற்பனையில் வந்ததா வெற்றி அல்லது உண்மையான அல்லாஹுவை பின்பற்றக்கூடிய முஸ்லீம்களுக்கா வெற்றி இதை எதிர்பார்த்து கொண்டு எல்லோருமே எதிர்பார்க்கிறோம் நாங்கள் இப்போ நாங்கள் எதிர்பார்க்குறோம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய கிறிஸ்தவர்கள் எதிர்பார்க்கிறார்கள் யூதர்கள் எதிர்பார்க்கிறார்கள் தமிழர்கள் எதிர்பார்க்கிறார்கள் இன ரீதியாக மனித ரீதியாக ஒவ்வொருத்தருமுடைய எதிர்பார்ப்பும் என்ன யார் வெற்றி அடைவது இன்ஷா அல்லாஹ் முஸ்லீம்கள் தான் வெற்றி அடைவார்கள் இதற்கு ஒரே ஒரு சான்று இந்த குர்ஆன் தோல்வி என்ற சில முன் அடையாளங்கள் இருந்தாலும் எதிர்பார்த்து கொண்டிருங்கள் லேஹ அலை சலாமுடைய சம்பவத்திலே அல்லாஹ் சமூத் கூட்டம் ஒரு ஒட்டகத்தை கேட்டது அல்லாஹ் என்ன சொன்னான்னு தெரியுமா சாலேஹலை சலாத்தை பார்த்து சாலேஹலை சலாம் அவர்களே இன்ன அமுருசிலுன்னா காத் இஃபித்தின இந்த ஒட்டகத்தை ஃபித்னாவாக அனுப்புகிறோம் அப்போ அப்போ ஒட்டகம் ஃபித்னா எண்டா இண்டைக்கு அரசியல் ஃபித்னா பணம் ஃபித்னா கொரோனா ஃபித்னா எத்தனை ஜாதி ஃபித்னாவை அனுப்பியிருக்கிறோம் ஆனால் முஸ்லீம்களே அல்லாஹுடைய நல்லடியார்களே பொறுமையாக எதிர்பார்த்து எதிர்பார்த்துக் பொறுமையாக எதிர்பார்த்து கொண்டு மடையர்களுக்கு கொண்டுமே விளங்காதே குருவான தெரியாத அவ்வளோ பேருக்கும் பேர் அதுதானே குருவானுக்குள்ளதானே உண்மை இருக்குது அல்லாஹ் சொல்கிறான் இந்த ஆயத்தில் வானத்தில் ஒரு பிரமாண்ட இதை எதிர்பார்த்து கொண்டிருங்கள் என்ன இப்போ நாங்க முஸ்லீம்கள் நம்பி ஒரு விடயம் இருக்குது உலகம் அழிவதற்கு முன்னால் பத்து அடையாளங்கள் வரும் அடையாளம் கியாமத்துடைய பெரிய அடையாளம் பத்து கியாமத்துடைய சின்ன அடையாளம் கிட்டத்தட்ட நூற்றுக்கு மேல் இருக்குது சின்ன அடையாளம் எல்லாமே கிட்டத்தட்ட மஹதி அலை சலாமை தவிர இன்னும் ரெண்டு மூன்றை தவிர மற்ற எல்லாமே வெளிவந்துட்டு எங்களுடைய நிகழ்ச்சியில் நாங்கள் செய்திருக்கிறோம் கியாமத்துடைய அடையாளங்கள் என்று அவைகளை கேட்டுப்பார் அப்போ கியா உலக முடிவுடைய பெரிய அடையாளம் எத்தனை பத்து இதில் முதலாவது பெரிய அடையாளம் என்ன கிழக்கில் உதிக்கக்கூடிய சூரியன் மேற்கில் உதிக்கும் முஸ்லீம்களே இதை சொல்லி கொடுங்க மற்ற மக்களுக்கு எல்லாருடைய கற்பனையும் கிழக்கில் தான் சூரியன் உதிக்கும் ஆனால் ஒரு நாள் வரும் சூரியன் மேற்கில் உதிக்கும் மேற்கில் சூரியன் உதிக்கக்கூடிய நாள் வந்தால் அது உலக முடிவுடைய முதலாவது அடையாளம் இரண்டாவது அடையாளம் புகை மண்டலம் ஒன்று வரும் புகை மண்டலம் நாற்பது நாட்கள் உலகம் புகை மண்டலமாக இருக்கும் இதற்கு அரபியில் சொல்வது துஹான் இதற்கு அரபியில் சொல்வது துஹான் உலகம் புகை மண்டலமாக இருக்கும் மூன்றாவது தாபத்துல் ஒரு பூமியில் ஒரு மிருகம் வழிவரும் அது மக்களோடு பேச ஆரம்பிக்கும் இவைகளெல்லாம் வந்ததற்கு பிறகுதான் பார்க்க வேண்டும் இப்பொழுது நான் நம்பி வாழ்கிறோம் அவ்வளோதான் முஸ்லீம்கள் நம்பி வாழ்கிறோம் ஏன்னா எங்கட கொள்கை ஈமான் தானே நாங்கள் யாரும் அல்லாவை கண்டதில்லைன்னு முஸ்லீம்களில் யாரும் அல்லாவை கண்டதில்லை ஆனால் நம்புகிறோம் மூன்றாவது என்ன தாபத்துல் அருப் ஒரு மிருகம் ஒன்று வந்து உலக மக்களோடு பேசும் தெளிவான பல விடயங்கள் இருக்கு சுருக்கமாக சொல்ற இந்த பத்தை நான்காவது தஜ்ஜால் என்ற ஒருவன் வருவான் தஜ்ஜால் என்ற ஒருவன் வருவான் நாலாவது ஐந்தாவது ஈசா அலிஹிசலாம் இறங்குவார்கள் ஐந்தாவது ஈசா அலிஹிசலாம் இறங்குவார்கள் ஈசா அலை சலாம் என்றால் இயேசு என்று சொல்லக்கூடிய ஈசா அலை சலாம் நாங்கள் அவர் ஒரு நபியாக பார்க்குறோம் ஒரு மனிதராக பார்க்கிறோம் நாங்கள் ஈசாலை சலாத்தை ஆறாவது என்ற இரண்டு கபிலாக்கள் வெளிவரும் ஆறாவது ஏழு எட்டு ஒன்பது இந்த மூன்றும் என்னவென்றால் கிழக்கிலும் மேற்கிலும் அரேபிய நாடுகளிலும் மூன்று வகையான ஹஸ் சூரிய கிரகணம் ஏற்படும் அல்லது ஹுசூஃப் மூன்று வகையான பெரிய நிகழ்வுகள் நடைபெறும் கடைசி பத்தாவது என்ன தெரியுமா உலகத்துக்கே ஒரு நெருப்பு வரும் அந்த நெருப்பு எமன்லிருந்து வெளிவரும் மக்கள் எல்லாம் மஷரின் பக்கம் அதை துரத்தும் அப்போ இந்த பத்து அடையாளங்களில் ஒரு அடையாளம்தான் துஹான் அல்லாஹ் இந்த இடத்திலே ஃபர் உத்தா கீபிய உமத்த இத்திஹானிம் உபீன் நபியே வானத்துக்கு வரும் அந்த புகை மண்டலத்தை எதிர்பார்த்து வாழுங்கள் ரெண்டு வருடமா மூணு வருடமா நாற்பது வருடமா ஐம்பது வருடமா அது தெரியாது இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் ஏற்படும் அல்லாஹ் சுபா நஹூ தாலா இந்த துஹானைப் பற்றி உலமாக்கிடத்தில் தப்சீருடைய உளமாக்கிடத்தில் இந்த துஹான் இரண்டு வகையான துஹான் என்று சொல்கிறார்கள் ஒன்று சல்லல்லாஹு அலை உடைய காலத்திலே ஏற்பட்ட துஹான் அப்படி என்றால் புகாரி முஸ்லிம் ஹதீஸ் அப்துல்லா பின் மசூத் ரதி அல்லாஹூன் அறிவிக்கிறார்கள் குறைஷிகள் பாவம் செய்தார்கள் பாவம் செய்த பொழுது நபி நபிசல்லாஹு அலைவசல்லம் யா அல்லா யூசுஃப் அலைஹி சலாத்துக்கு கொடுத்த பஞ்சத்தை போன்று இவர்களுக்கு கூடிய அல்லாஹ் என்று துவா கேட்டார்கள் பஞ்சம் வந்துட்டு முள்ளுகளை சாப்பிட ஆரம்பித்தார்கள் எந்தளவுக்குண்டா வானத்தை பாப்பாங்க புகை மண்டலமாக விளங்கும் இதற்கும் துஹான் என்று சொல்றது அல்லாஹ் இந்த நேரம்தான் செல்லல்லாஹோ அலைவு செல்லம் வந்து யார சூழல்லா முபருக்கு மழை பெய்ய துவா கெழுங்க சூழல்லா முதருக்கு மழை பெய்ய துவாக்கேங்க யார சூழல்லா நபி அவர்கள் துவா கேட்டார்கள் மழை பெய்தது பஞ்சம் போனது இதற்கும் ஒரு பெயர் துகான் இது உலகத்தில் நடந்த துகான் எதிர்காலத்தில் நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் துகான் தான் நாற்பது நாள் உலகத்திலே புகை மண்டலமாக இருக்கும் அதோட சூரியனுடைய பலம் இல்லாமல் போகும் என்ன நடக்கும் அலீம் அந்த புகை மண்டலம் மனித சமூகத்தை பீடித்து கொள்ளும் இந்த கியாமத்துடைய அடையாளங்களை படிக்க முன்னால் நாங்கள் கிட்டத்தில் வெளியிட்ட இந்த புத்தகத்தை வாங்கி வாசி இதுதான் அந்த புத்தகம் சூர் சூர் என்ற புத்தகம் இப்பொழுது கைகளில் இருக்குது இதை வாங்கி வாசிங்க ஏன் இதில் உலக முடிவின் பொழுது என்ன நடக்கும் இதில் முக்கியமாக சின்ன ஒரு புத்தகம் தான் இதை மக்களுக்கு வாங்கி இதில் சூர் என்றால் என்ன சூர் ஊதக்கூடியவர் யார் ரெண்டாவது இஸ்ராஃபி அலிஸ்லாம் மூன்றாவது சூர் ஊதப்படும் நாள் எது நாலாவது சூரிலிருந்து வெளிவரும் சத்தங்களின் பெயர்கள் என்ன ஐந்தாவது சூர் ஊதுவதற்கான ஆதாரம் என்ன ஆறாவது முதல் முதலாக சூரை கேட்பவர் யார் ஏழாவது சூர் எத்தனை தடவைகள் ஊதப்படும் முதலாவது சூர் இரண்டாவது சூர் எட்டாவது தலையங்கம் இரண்டு சூர்களுக்கிடையிலுள்ள கால அளவு எவ்வளோ ஒன்பதாவது தலையங்கம் முமீங்கள் முஸ்லீம்கள் மீது அல்லாஹுடைய ரஹ்மத் அப்படின்னா சூர் ஊதப்படும் பொழுது அல்லாஹ் முஸ்லீம்களை எல்லாம் மௌத்தாக்கிடுவான் பத்தாவது தலையங்கமாக சூர் ஊதப்படுவதற்கு முன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் என்ன செய்வோம் இந்த சூர் ஊதப்படுறதுக்கு முன்னால் இந்த புத்தகம் சிறிய ஒரு புத்தகம் வாங்கி வாசிங்க வாசிச்சவங்க மற்றவங்களுக்கு ஹதியாக கொடுங்க கொடுத்து இதை கொஞ்சம் வாசி அப்போ தெளிவாகும் உலகத்தில் எவ்வளோ அறிவுகள் இருக்குது மறைக்கப்பட்டுட்டு அதை வெளிக்கொண்டு வரணும் நாங்கள் தான் ஆனுடைய அறிவுகள் ஹதீதுடைய அறிவுகள் அப்போ அல்லா சொல்றார் அந்த புகை மண்டலம் மனிதர்கள் எல்லாம் பிடித்து கொள்ளும் இது மிக பயங்கரமான அதாபுன் அலீம் மிக பயங்கரமான அதாப் சாதாரண அதாப் அல்ல சொல்லுவாங்களாம் ஹாதா அதாபுன் அலீம் இப்ப மக்கள் அந்த நேரம் ரப்பனக்ஷிஃபான் அல் அதாப இன்ன முமினூன் மக்கள் சொல்லுவாங்க அந்த நேரம் ரொப்பே எங்களை விட்டும் அந்த தண்டனையை போக்கி விடு தண்டனையை தாரவன் அல்லாஹ் அல்லா சோதனையை தந்திருக்கிறது யாரு அல்லா பஞ்சத்தை தந்திருக்கிறது யாரு அல்லாஹ் வேற யாரும் அல்ல அல்லா குடத்தில் முறையிடுங்க அல்லா நாடுங்க அல்லா இடத்துல தௌபா செய் அந்த புகை மண்டலத்தின் பொழுதும் மக்கள் அழைப்பது அல்லா தான் அல்லாஹ் நாதாப போக்கிறே நான் உங்களை நம்புறோம் யா அல்லாஹ் அல்லாஹ் கி ஏசின்னு எல்லாரும் நம்ப தொடங்கிடுவோம் அல்லாஹ் எவ்வளோ நாளைக்கு அல்லாக்கு ஏசு நாங்கள் முஸ்லீம்கள் ஹயாத்தோடு இருக்கும் வரைக்கும் அல்ல அல்லாஹ் அவன் யாருன்றத காட்டுவான் அல்லாவை பற்றி நாங்கள் பேச இல்லை வைங்க நாங்கள் யாருமே அல்லாவை பற்றி கதைக்கல அல்லாஹ் கணக்கெடுக்கவே மாட்டேன் அல்லாஹ் யார் என்றத ஒரு நாளை காட்டுவான் உலகத்துக்கு அப்போ விலகி கொள்வோம் அல்லா என்பவன் யார் அல்லாஹ் என்பவன் யார் இவ அல்லாவை அழைப்பாங்க அவ மக்காவில் இதை கண்ட பொழுது அவங்க சொன்னாங்க அல்லாஹ் இத புகை மண்டலத்தை இல்லாமல் ஆக்கினா நாங்கள் எல்லாரும் இஸ்லாத்துக்கு வருவோம் நபி சல்லாஹூ அலைவாசல்லம் துவா கேட்டாங்க ஆனால் புகை மண்டலம் இல்லாமல் போனது அவங்க யாருமே இஸ்லாத்தை தழுவவில்லை எதிர்காலத்தில் நடக்க போகுதே புகை மண்டலம் இப்போ யாரு இப்போ யாரு சொல்கிறது ஏனண்டா கனியமிக்க சகோதரிகளே இந்த குரோ ஆனை படியுங்கள் மற்றவைகளை உங்களுடைய தொழிலுக்காக படியுங்கள் ஆனால் இந்த குரோ ஆனை படிக்க வேண்டும் சொருக்கம் போகிறதுக்காக ஒவ்வொரு ஆயத்தையும் விளங்குவதற்கு முயற்சி செய்யுங்கள் இது எல்லா காலத்துக்கும் பிரச்சினைகளுக்கு தெளிவு இதுக்குள் இருக்கிறது அல்லாஹ் சுஹா நஹுவத் ஆலா உலகத்தில் அரசாங்கத்துக்கு எதிராக செயல்பட்ட என்ன செய்வாங்க உலகத்தில் அரசாங்கத்துக்கு எதிராக நாட்டுக்கு எதிராக தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க அதானே அது உலக வாழ ஆள் ஜெயிலில் இருப்பார் கைது செய்யப்படுவார் சில இடங்களில் அநியாயமாகவும் கைது செய்யப்படுவார் நல்லா அப்படி செய்ய மாட்டான் அல்லா அப்படி அநியாயக்காரன் இல்ல இப்ப அல்லாவை ஏற்றுக்கொள்ளும்படி எத்தனை இடத்துல பேசுறோம் நாங்க அல்லாவை ஏற்றுக்கொள்ள வைங்க களிமா சொல்ல இல்லை உலகத்தில் யாரா இருந்தாலும் சார் முழு பேரை நாங்கள் அழைக்கிறோம் வாங்க அல்லாவை முஹம்மது ரசூலுல்லா அஷ்ஹது அல்லா இலாஹில் ஒருவண்டத்தை ஏற்றுக்கொள்ளும் எங்கட உயிர் நாடி இது அதை பேசுறதுக்கு தான் நாங்கள் உலகத்துக்கு அனுப்பப்பட்டோம் ஏற்று கொள்ளலன்னு வைங்க அல்லா உங்களை நரகத்தில் போடுவான் அரசாங்கத்தை மாறு செய்தா ஜெயிலில் போடுது அரசாங்கம் அல்லாவை ஏற்றுக் நரகத்தில் உங்களை போடுவான் அல்லா எச்சரிக்கை சரி நம்புறா நம்புங்க நம்பாட்டி விடுங்க நரகத்தில் போய் நின்று என்ன சொல்ல போறீங்க நரகவாதிகள் ஏழாவது ஆயத்தை எடுத்து பாரு குருவான பார்த்து மிச்சம் சொல்றாங்களே சொல்லியிருப்பாங்களே இந்த மையத்து பத்த வச்ச நேரம் நாங்க குருவான ரெண்டு தரம் பரட்டி பார்த்துட்டோம் இந்த ஆயத்தெல்லாம் கிடைக்கலையோ குருவானை பிரட்டி பார்க்கும் பொழுது ஆ பத்து தரம் குருவானை பிறட்டிட்டோம் இல்ல இதையும் தேடுங்க குருவானுக்குள் என்ன அல்லா சொல்றான் உங்களை நரகத்தில் நிறுத்தி வைக்கப்படும் உங்களை நரகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்ட பொழுது அப்ப முன்னுக்கு என்ன இருக்குது நரகம் நெருப்பு பத்தி கொண்டிருக்குது சொல்லுவாங்களா யாலை நூற்து உலகத்துக்கு திருப்பி அனுப்ப மாட்டாயா ൂവി ആയാ അത്താക്ഷിയും പൊയ്പ്പിക്കോം എല്ലാം ഒന്നെ നമ്പുറോ ഇപ്പ എപ്പ് പുറക്കുന്നത് എപ്പ